இரவுகள். தீமையை நன்மை வென்றதன் கொண்டாட்டம். இந்த 9 நாட்களும் நாம் வழிபடும் ஒவ்வொரு தேவிக்கும் பின்னால ஒரு மகத்தான வரலாறு இருக்கிறது. இன்று நாம் பார்க்க போவது நவராத்திரியின் 6ஆம் நாள் நாயகி மகிஷாசுரனை வதம் செய்வதற்காகவே அவதரித்த காத்யாயினி தேவியின் திருக்கதையை. ரம்பன் என்ற அசுரனின் மகன் மகிஷாசுரன். இவன் கடுமையான தவம் செய்து பிரம்மனிடம் ஒரு விசித்திரமான வரம் பெற்றான். ஒரு ஆணும் ஒரு கடவுளும் தன்னை கொல்லக்கூடாது, ஒரு பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் வர வேண்டும் என்பதே அந்த வரம். இந்த வரத்தின் வலிமையால் மகிஷாசுரன் ஆணவம் கொண்டு தேவர்களையும் முனிவர்களையும் சாதாரண மனிதர்களையும் துன்புறுத்தி வந்தான். இந்திரலோகத்தை ஆக்கிரமித்து தேவர்களை அவர்களின் பதவிகளிலிருந்து நீக்கி 3 உலகிலும் பெரும் குழப்பத்தை விளைவித்தான். யாகங்களும் வழிபாடுகளும் தடைப்பட்டன. மகிஷாசுரனின் அட்டுழியங்களை தாங்க முடியாத தேவர்கள் அனைவரும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளிடம் சென்று முறையிட்டனர். அனைவரின் வேதனையை கேட்ட மும்மூர்த்திகளுக்கும் மற்ற தேவர்களுக்கும் அளவில்லாத கோபம் உண்டானது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் பிற தேவர்களின் உடலிலிருந்து அபாரமான ஒளிப்பிழம்புகள் வெளிப்பட்டன. அந்த ஒளிப்பிழம்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து பேரழகுடனும் வீரத்துடனும் கூடிய ஒரு பெண் வடிவில் தோன்றியது. இவளே ஆதிசக்தி துர்கையின் அவதாரமான காத்யாயினி தேவி. தேவர்கள் அனைவரும் தங்கள் ஆயுதங்களை இந்த தேவிக்கு அளித்தனர். சிவன் தனது திரிசூலத்தையும், விஷ்ணு தனது சக்கராயுதத்தையும், வருணன் சங்கு ஒன்றையும், இந்திரன் தனது வஜ்ராயுதத்தையும், இமயமலை தேவிக்கு சவாரி செய்ய சிம்மத்தையும் அளித்தது. தேவர்கள் அளித்த ஆயுதங்களை தனது 18 கரங்களில் தாங்கிய காத்யாயினி தேவி அசுரர்களை அழிக்க தயாரானாள்.
இந்த காலகட்டத்தில் காத்யாயனர் என்ற முனிவர் ஆதிசக்தியை தன் மகளாக பெற வேண்டி கடும் தவம் செய்து கொண்டிருந்தார். தேவர்களை காக்க தோன்றிய அந்த தேவி முனிவரின் தவத்தை ஏற்று அவருக்கு மகளாக பிறந்தாள். காத்யாயன முனிவர் தேவி மகிஷாசுரனை அழிக்க வேண்டி 3 நாட்களுக்கு அவளை வழிபாட்டுப் போருக்கு தயார் செய்தார். அங்கே அவரிட்ட சிம்ம கர்ஜனையால் சிங்க முழக்கம், பூமி அதிர்ந்தது. மகிஷாசுரனின் தூதுவர்கள் தேவியின் அழகை பார்த்து வியந்து போய் அவளை பற்றி மகிஷாசுரனிடம் கூறினர். மகிஷாசுரன் தனது இருமாப்பால், நீ ஏன் வீணாக போர் செய்ய வேண்டும்? என்னை கணவனாக ஏற்றுக்கொள், 3 உலகையும் உனக்கு அளிக்கிறேன் என்று தூது அனுப்பியதால் தேவி கோபமுற்று, என்னை போரில் வெல்லும் ஆணுக்கு மட்டுமே நான் மனைவியாவேன் என்று சவால் விடுத்தாள். இதையடுத்து காத்யாயினி தேவிக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையே பயங்கரமான போர் தொடங்கியது. மகிஷாசுரன் போரின் போது எருமை வடிவில் மாறி தேவியை சோதித்தான். தேவி தன் சக்தியால் அவனை எதிர்த்து போரிட்டாள். இறுதியில் மகிஷாசுரன் மீண்டும் மனித உருவம் எடுக்க முயன்றபோது சற்றும் தாமதிக்காமல் தேவி தனது திரிசூலத்தால் அவனை தாக்கி எருமை வடிவத்தின் கழுத்தை வெட்டிச் சாய்த்தாள். அசுரர்களின் தலைவன் மகிஷாசுரன் வதம் செய்யப்பட்டான். இதன் மூலம் தேவர்களுக்கும் உலகில் வாழும் அனைத்து உயிர்களுக்கும் நிம்மதியும் அமைதியும் திரும்பியது. அன்று முதல் காத்யாயினி தேவி மகிஷாசுரமர்த்தினி என்று போற்றப்படுகிறார்.